குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Modi three point O அரசின் முதல் பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் Nirmala சீதாராமன் பார்லிமெண்டில் தாக்கல் செய்தார். மாத சம்பளதாரர்களுக்கான வருமான வரியில் மாற்றம் இருக்கும் என பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில், ஆண்டு வருவாய்க்கான ஸ்டாண்டர்டு டிடக்ஷன் எனப்படும் நிரந்தர கழிவு ஐம்பது ஆயிரம் ரூபாயிலிருந்து எழுபத்தைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. புதிய வருமான வரி முறையை பின்பற்றுவோர் ஆண்டுக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரை வருவாய் ஈட்டினால் அதற்கு வரி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. மூன்று முதல் ஏழு லட்சம் ரூபாய் வரையிலான வருமானத்திற்கு ஐந்து சதவீதம் வரி, ஏழு முதல் பத்து லட்சம் ரூபாய் வரையிலான வருமானத்திற்கு பத்து சதவீதம் வரி விதிக்கப்பட்டுள்ளது. பத்து முதல் பனிரெண்டு லட்சம் வரையிலான வருமானத்திற்கு பதினைந்து சதவீதமும், பனிரெண்டு முதல் பதினைந்து லட்சம் ரூபாய் வரையிலான வருமானத்திற்கு இருபது சதவீதமும், பதினைந்து லட்சத்திற்கு மேல் வருமானம் ஈட்டுவோர் முப்பது சதவீதமும் வரி செலுத்த வேண்டும் என Nirmala அறிவித்தார். அதேபோல் ஓய்வூதியம் பெறுவோருக்கான நிரந்தர கழிவு பதினைந்தாயிரத்திலிருந்து இருபத்தைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் மாத சம்பளம் பெறுவோர் ஆண்டுக்கு பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை வருமான வரியை மிச்சப்படுத்தலாம் என அமைச்சர் Nirmala கூறினார்.
This will provide relief to about four crore salaried individuals and pensioners. Second, in the new tax regime, the tax rate structure is proposed to be revised as follows. zero to three lakh rupees, nil. three to seven lakh rupees, five percent. seven to ten lakh rupees, ten percent. ten to twelve lakh rupees, fifteen percent. twelve to fifteen lakh rupees, twenty percent, and above fifteen lakh rupees, thirty percent. As a result of these changes, a salaried employee in the new tax regime stands to save up to seventeen thousand five hundred rupees in income tax.